சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
மேலான பரிசுக்காக, நித்தியம் வரைக்கும் நிலைத்திருக்கிற பரிசுக்காக நம்மை அழைத்த தேவனும் பரம அழைப்பை நமக்கு தந்து இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக நம்மை மீட்டெடுத்தவருமாக இருக்கிற தேவாதி தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து இயேசு ராஜாவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்தி, நாம் இந்த பூமியில் வாழ்கிற பொழுது எப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்துக்குரியவர்களாக இருக்கிறோம், எப்படிப்பட்ட ஒரு மேன்மைக்குரியவர்களாக அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ளத்தக்கதான சத்தியத்தை தேவன் நமக்கு கொடுப்பாராக. இப்பொழுதும் நாம் ஒரு காரியத்தை ஞாபகத்தில், இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு தெரியும், உலக அளவில் இந்த ஒலிம்பிக் போட்டி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒலிம்பிக் போட்டியில் பங்கெடுக்கிறதுக்கு பல நாடுகளிலிருந்து கலந்து கொள்றதுக்கு வீரர்கள் வந்திருக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? அந்த போட்டிக்கு வந்திருக்கவங்களாம் என்ன நோக்கத்தில் வந்திருப்பாங்க? சற்று யோசித்து பார்ப்போம். அவங்க எல்லாருக்குமே ஒரு நோக்கம் இருக்குது. அந்த போட்டியில் தான் பங்கெடுத்து ஜெயித்து மடல் பெற வேண்டும். இதில் பல நிலைகள் இருக்கும். தங்க மடல், அப்புறம் வெள்ளி, வெண்கலம், இப்படி நிலைகள் இருக்கு இல்லையா? அப்போ எப்படியாவது ஃபஸ்ட்டு வரணும், இந்த கோல்டு மெடலை பெறணும், அதான் அவங்களுடைய நோக்கம். அதுக்காக பல நாட்கள் அவங்க பயிற்சி பெறுகிற காரியங்கள், அதுக்காக பிரயாசம் எடுக்கிற காரியம், அதுக்காக அவங்க எத்தனையோ விதமான காரியங்களை, உணவு அடுத்த காரியத்தில், உடற்பயிற்சி செய்கிற காரியத்தில், அவங்க மற்றவங்களோடு சேர்ந்து இன்னும் ஆலோசனை பெற எத்தனையோ செய்வாங்க இல்லையா? அப்போ ஒவ்வொருத்தருக்குள்ள அந்த நோக்கம் எப்படி அவர்கள் அதில் பங்கெடுக்கிறதுக்கு அந்த விருப்பத்தையும் அதுக்கான அர்ப்பணத்தையும் கொண்டு வருகிறதோ, அதே போல் இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கையிலே பல ஆண்டுகளாக அவங்க ஒழுங்குபடுத்தப்பட்டனுடைய விளைவு ஒரு நாள் மடலை பெற்று சந்தோஷமாக கொண்டாடுவார்கள். பவுலை கேட்டிங்கன்னா சொல்லுவார், அதை விட நான் என்னுடைய சரீரத்தை நான் ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன்னு ஒரு அர்த்தம் சொல்லியிருப்பார். அதை தான் பின்னால் நான் சொல்ல போகிறேன். அப்போ நம்முடைய வாழ்க்கையில் ஏனோ தானோ என்று வாழ்கிற ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை நம்மை பரிசை பெறுவதற்குரிய இடத்துல கொண்டு போய் சேர்க்கார். கிறிஸ்தவர் ஆயிட்டேன், நான் ரட்சிக்கப்பட்டேன், நானும் இயேசுவை ஏற்றுக்கொண்டுட்டேன் என்பது அல்ல. ஒரு ஒலிம்பிக் போட்டியில் பங்கெடுக்கிற நபர் எந்த அளவுக்கு தன்னை பயிற்சியில் ஈடுபடுத்துகிறார், எந்த அளவுக்கு தன்னுடைய சரீரத்துக்கு உரிய அந்த ஃபிட்னஸ்ஸு, அதுக்கப்புறம் ட்ரைனிங்கு, ரன்னிங்கு, ஃபுட்டு, டயட் எல்லாம் பண்ணுறது போல் கிறிஸ்தவ வாழ்க்கையில் நமக்கு இருக்கிற நோக்கம் என்ன? பவுலில் கேட்டிங்கன்னா சொல்லுவார், எனக்கு ஒரு லெக்கு இருக்கிறது. பிலிப்பியர் 3:14 சொல்கிறாரு, கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த அந்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக நான் லக்கை நோக்கி தொடருகிறேன். இப்போ பவுலுடைய ஆசை என்ன தெரியுமா? அந்த மேலான பரிசை நான் பெற்றாக வேண்டும். அது அவருடைய விருப்பம். அப்போது தான் ஒரு பெரிய ஆளாகணும் அப்படின்றது அவருடைய ஆசை இல்லை. மக்களுக்கு முன்னால் நான் ஒரு புகழ்பெற்ற மனுஷனாக வாழணும், எல்லாரும் என்னை பார்க்கணும், என்னை பாராட்டணும்னு சொல்லி அது இல்லை அவருடைய நோக்கம். இவருடைய பயிற்சியெல்லாம் என்ன தெரியுமா? ஒரே ஒரு காரியம், அந்த ஜீவ கிரீடத்தை நான் பெற வேண்டும். ஒலிம்பிக்கில் கொடுக்கப்படுற மடலுக்கும் இயேசு கிறிஸ்து வரும்பொழுது நமக்கு கொடுக்கப்படவிருக்கிற அந்த மடலுக்குள்ள வித்தியாசம் என்ன தெரியுமா? ஒலிம்பிக் போட்டியில் வாங்குகிற மடல் ஒரு நாள் நிச்சயமாய் பழதாகி போய்விடும். இன்னொரு முறையில் வேற ஒருத்தர் ஜெயிச்சிட்டான்னா இது வந்து அது மதிப்பு குறைஞ்சி போயிடும். வாடக்கூடியது, அழியக்கூடியது, மதிப்பு அது ஒரு அளவுக்கு தான். ஆனால் இயேசு கொடுக்க போகிற கிரீடம் அது வாடாத கிரீடம் என்று அழைக்கப்படுகிறது. நித்திய நித்தியமாய் தொடர்கிற கிரீடம். அதனால அது ஜீவ கிரீடம் என்று அழைக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு ஒரு மரணம் என்பதும் இல்லை, வாடுகிற தன்மையும் கிடையாது. இதை பவுல் பெற வேண்டும் என்று விரும்புகிறார். அதுதான் அவருடைய விருப்பம். ஆகவே இன்றைக்கு நீங்கள் நானும் இந்த ஆர்வத்தையும் இந்த ஆசையையும் உடையவர்களாக இருந்தால் அதற்கேற்ற பயிற்சி, அதற்கேற்ற ஒரு உண்மையான எதிர்பார்ப்போடு கூட உங்களை ஈடுபடுத்தி கிறிஸ்தவ தன்மையில், கிறிஸ்தவ குணாதிசயத்தில், கிறிஸ்தவ செயல்பாடுகளில், நற்கிரிகளில் நீங்கள் சாட்சியாய் வாழ்கிற எல்லாவற்றிலையும் எழும்ப கர்த்தர் உங்களை உதவி செய்வாராக. அதுக்கேற்ற கிருபையில் பெருகுவதாக. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஒருவர், எங்களுக்கென்று ஜீவ கிரீடத்தை வாக்கு பண்ணியிருக்கிறவர், அந்த பயிற்சியிலே நாங்கள் வர வேண்டும் என்று அந்த ஓட்ட பந்தயத்துக்குள்ளே எங்களை தகுதிப்படுத்தியிருக்கிறவர். நாங்கள் ஏனோ தானோ என்று வாழ்கிற காரியத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு கிறிஸ்துவுக்குள்ளாக வளருகிற மறுரூபத்திலே வளர்ந்திட கர்த்தர் உதவி செய்வீராக. உங்கள் கரம் கொண்டு நடத்துவதை பார்க்க வைக்கிறார். உம்முடைய கிருபையானது எங்களை மூடிக்கொள்வதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். God bless you.